இலக்கிய வெளியின் வ.ஐ.ச.ஜெயபாலன் சிறப்பிதழுக்கு விளை வெளியிடுகின்ற இந்த விழாவுக்கு தலைமை தாங்குகின்ற என் அன்புக்குரிய நண்பர், எனது வலக்கரமாக இருக்கிற, இப்போ இருக்கிறதே வலப்பக்கம் இருக்கின்ற வலக்கரமாக இருக்கின்ற அன்புக்குரிய முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சண்முகலிங்கம் அவர்களே, இருபுறமும் வீற்றிருக்கின்ற பே பேச்சாளர் பெருமக்களே, இங்கே வந்திருக்கின்ற பெரியோர்களே, அறிஞர்களே, தலைவர் சொன்னது போல முன்பு ஒரு முறை ஒரு யார் சொன்னதென்ற நினைவில்லை, ஒருவர் ஒரு விழாவுக்கு பேசப் போகின்ற பொழுது ஐந்து பேரோ ஆறு பேர் இருந்தாராம். அவர் சொன்னார், இந்த ஒவ்வொரு பேரையும் நான் ஐம்பது பேராக நினைத்து கொண்டுதான் பேசுகிறேன் என்று. இங்கே இருக்கிற அப்படி இல்லை, ஒவ்வொருவரும் ஐம்பது, நூறு, ஐநூறு பேருக்கு சமம். உங்கள் அனைவருக்கும் என்பார வணக்கம். நண்பர் ஜெயபாலனை பற்றி, இந்த வெளியீட்டை பற்றி பேசுவதை விட எனக்கும் அவருக்கும் உள்ள உறவு ஊடாட்டம் பற்றி பேசுவது எனக்கு திருப்தியாகவும் உங்களுக்கு சுவையாகவும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஜெய வ.ஐ.ச.ஜெயபாலன் என்னுடைய சமகால பல்கலைக்கழக நண்பர். நாங்கள் பல்கலைக்கழகம் வருகின்ற பொழுது ஒரு நான்கு பேர் முத்தல் கேஸாக வந்தனாங்க. அதில் ஒருவர் நான், மற்றவர் ஜெயபாலன், மற்ற ஹசன் என்று சொல்கின்ற மட்டக்களப்பைச் சேர்ந்த மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிறார், இருக்கின்ற ஒரு இஸ்லாமியர். மற்றது எங்களை மற்ற வந்து வவுனியா கேம்பஸ் தலைவரே இருந்தார்
நந்தகுமார்.
நந்தகுமார் நந்தகுமார் இந்த நாலு பேரும் நாங்கள் அடல். எனவே இந்த விழாவை நினைக்கின்ற பொழுது அந்த நாலு பேரையும் நான் நினைக்கிறேன்.
படை படைப்பை பற்றி வேறு பேரும் பேசலாம். இதழ் பற்றி பேசலாம்.
எனவே அந்த நாலு பேருக்கும் என்னுடைய நன்றி.
இந்த புத்தகத்தை பற்றி வேறு பேசலாம். ரெண்டு பேரும் இதை படைப்பை பற்றி ஒயிட் பிரதி கொடுக்கணும்.
இது இது முடிய முதல் பிரதி கொடுக்கும்.
பிரதியை சார் கொடுத்து வைப்பார் இவருக்கு.
ஜெயபாலனுக்கும் எனக்கும் வந்த உறவு பல்கலைக்கழகத்துக்கு ஊடாகத்தான் வந்தது.
சாப்பிட்டு பிரதியை சோபா சார் கொடுக்க வைக்க ரெண்டு.
பல்கலைக்கழகத்திலே விரிவுரை மண்டபங்களிலே நாங்கள் ஒரு மூவரும் ஒன்றாகத்தான் இருப்போம் என்றால், நாங்கள் அந்த மற்றவை எங்களை விட ஏறத்தாழ ஒன்பது பத்து வயது குறைந்தவர்கள், எங்களோடு அவர்கள் சேர மாட்டார்கள் இல்லை, நாங்கள் அவர்களோடு சேர மாட்டோம்.
சரி, செல்வராஜ்
ஏனென்றால் எங்களுக்குள்ளே ஒரு பெரிய பெருமிதம் கல பெருமிதம் கலந்த ஒரு உறவு. இந்த வகையிலே நான் ஜெயபாலனோடு வைத்துவிட்ட உறவு, அவனுடைய வாழ்க்கை போக்கில் ஒரு சித்தர் போக்கினை கண்டேன். அதனால் அவனுக்கு ஒரு மிகுந்த என் என் அவன் மீது எனக்கு ஒரு மிகுந்த அன்பு வந்தது. எழுதி போட்டு பேனையையும் கொப்பியையும் லட்ச விட்டுட்டே போய்விடுவான்.
பிறகு அடுத்த நாள் வந்து இங்கே வச்ச நான் தேடுவான். இப்போ நான் பக்கத்து பக்கத்துணையாக அதை எடுத்து அப்படி எங்களோட உறவு வளர்ந்தது. வளர்ந்து வந்தால் பல்கலைக்கழகத்திலே எப்பொழுதும் ஒரு பிரச்சனைக்கு முன்னுக்கு நிற்பவர் ஜெயபாலன். அப்பொழுது பேராசிரியர் கைலாசபதி அப்படி இவர் சொன்ன தொடரை சொன்னார். கைலாசபதி வளாக தலைவராக இருந்தார். ஜெயபாலன் அவரோடையும் நேராக நெத்திக்கு நேராக சரிக்கு செய்து தான் பேசி கதைச்சாடி வருவான். நானும் கூட போவேன். ஏனென்றால் ஒரு நாள் கைலாசபதி சொன்னார், அவன் கவிதையில் கொஞ்சம் நாகரிகம் எழுதுவான், முரட்டு மேதை என்பார் மேலோர் என்ற கவிதை எழுதுவதற்கு நான் உண்மையில் கைலாசபதி சொன்ன வசனத்தை நீ சொல்லலாம், ஒரு மூதேசி ஆனால் நல்ல கவிஞன். இதுதான் கைலாசபதி சொன்ன, ஒரு மூதேசி அவன் நல்ல கவிஞன். இதுதான் கைலாசபதி நானும் நிற்கத்தக்காக சொன்ன விமர்சனம். அவன் கவிதைகளில் ஈடுபாடு இருந்தது. முதலாம் ஆண்டு முடிய இந்த ஸ்பெஷலுக்கு போய்க்க நான் தமிழ் ஸ்பெஷலை செய்ய அவர் சொன்னார், நானும் தமிழ் ஸ்பெஷல் செய்ய போகிறேன். நல்லது செய்ய வேண்டும். அந்த எழுத்து பிழை விடுறேனே, அதுக்கு என்ன செய்யலாம்? அந்த பிழை விட்டால் தமிழ் ஸ்பெஷல் சரி வராது. நீ எழுத்து பிழை விடாமல் எழுத தெரிந்தினால்தான் தமிழ். இப்போ நான் வந்து சமூகவியல் அதில் ஈடுபாடு, நான் எக்கனாமிக்ஸுக்கு போக போகிறேன். எக்கனாமிக்ஸுக்கு அங்கே போராட்டங்கள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாம். இந்த வகையிலே எங்களுடைய உறவு பரிணமித்தது. ஜெயபாலன் நான் பல்கலைக்கழகத்திலே படித்து என்னுடைய அறைக்கு அடிக்கடி வருவார். வருகிற பொழுது என்னோட நெருங்கிய சுபாவம் என்னிடம் இந்த அகநானூறு புறநானூறு என்று எல்லாம் இருக்கும். அதில் எடுத்து படிப்பேன். இப்படி ஒரு நாள் சொன்னார், தான் இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரையும் பாரதி, பாரதிதாசன், திமிலத்துமிலன் இவர்களின் பாடல்களை வாசித்து அவர்களைப் போலத்தான் நான் எழுதினான். இந்த சங்க இலக்கியங்களை படிக்க தொடங்க தனக்கு அதிலே ஒரு ஈடுபாடின்மையும் அது சரியில்லை என்கின்ற உணவு வந்து நான் அந்த முயற்சியை கைவிட்டு விட்டேன். நல்லா படிப்பார். புறநானூறு அகநானூறு எல்லாம் ஒரு ஒரு விடியம் வரை இருந்து படிக்கிற மாதிரியே படிப்பார். ஏன் அவற்றை கவிதை எழுதி வந்தால் நோட்டீஸ் போர்டில் கவிதை போடுற ஒரு மரபு இருந்தது. அப்போ பேராசிரியர் இந்திரபாலா அவர்கள் சொல்லி நோட்டீஸ் போர்டில் இந்த மாணவர்களை தூண்டுற வகையில் கவிதை எழுதி போடுறது. கவிதை எழுதி போடக்குள்ள மாணவர்கள் எல்லாரும் எழுதுவார்கள், நானும் எழுதியிருக்கிறேன். எழுதினா இவங்களெல்லாம் இந்த புது கவிதை என்ற பேர் இல்லை, புது கவிதை இல்லை, புது கவிதை என்ற பேரில் வசனங்கள் எழுதி எழுதி கவிதைகளாக எல்லாம் போட்டு வைத்திருப்பார். அதுக்குள்ள இளைஞர்களுக்குரிய அந்த காதல் உணர்வு அது இதெல்லாம் வரும். அப்போ ஜெயபாலன் ஒரு நாள் ஒரு கவிதை எழுதி போட்டான். எனக்கு நல்லா பிடிச்சி கொண்டு அது ஒரு காதல் சோக பாடல். காதல் சோகத்தில் அவர் கல்வி அழுதுவார். அப்போ இப்போ அப்படித்தான். இந்த நாளை ஒரு நாளையிலே நடவரம்பின் ஓரத்திலே ஏழை என்ன காணக்கூடும், உன் இதயம் கொஞ்சம் நோகக்கூடும் என்று அங்கால நீண்டா போகும். யாரையோ மனதில் வச்சு ஒன்று எழுதிக்கிறார், அது எனக்கு தெரியாது. அதை பார்த்த உடனே எனக்கு ஜெயபாலன் ஒரு மிக ஈடுபாடு வந்து இதோட நான் பிறகு நான் எழுதி போட்டு நான் கொஞ்சம் மரபு, நான் பண்டித பாரம்பரியத்துக்குள்ளால் வந்த நான் பண்டர் வீரத்தியாக்களோடு இருந்து வந்த நான் நவீன சிந்தனைகளுக்கு இருந்தாலும் இந்த மரபுகள் மரபு கவிதையில் ஈடுபாடு. ஜெயபாலன் கவிதை எழுதினா என்னட்ட தான் வந்து கொஞ்சம் முதல் விமர்சகர் நான் தான் கொண்டு வந்து என்னட்ட காட்டுவேன். கடவுளை என்று எழுத்துப்பிழை தாராளமாக இருக்கும், பொம்பளை பொம்பளை எல்லாம் நான் தான் திருத்தி கொடுக்குவேன். சொல்லுவார், நான் நான் தமிழனர் செய்ய இந்த எழுத்துப்பிழை இல்லைன்னு வந்திருந்தால் உன்னை வென்றிருப்பேன் சொல்லுவேன். எழுத்துப்பிழையால் தான் நான் தமிழனர் செய்ய வர இல்லை. இப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுடைய உறவு இன்று வரை. இப்போ இங்கே வரக்கும்போது மத்தியானம் முழுக்க என்னோட நீண்ட நேரம் என்னோட உரையாடினவர் இந்த இதை ஒழுங்காக செய்து விட சொன்னார். இந்த தான் பார்க்குறதுக்கு இந்த டிவியோ இந்த டெலிஃபோனோ இது ஒளிப்பதிவை செய்து விட சொல்லி சொன்னார்.
ஒளிப்பதிவு.
எனவே அவருடைய அன்பின் நிமித்தம் அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. நான் திருமணம் என்னுடைய காதலும் நெடுந்தீவிலான் இருந்தது. என்னுடைய மனைவி ஜெயபாலனுக்கு மச்சாள் முறை. ஜெயபாலன் என்னுடைய திருமண பதிவிலே வந்து ஒரு வாழ்த்து பாடினான். எழுதி போட்டு எழுதி போட்டு அப்படியே விட்டு போனார். எங்கேன்னு தெரியாது எனக்கு. நீண்ட வரி. முதலாவது தொடக்கம், தீவகத்தை சீதை தன்னை கவர்ந்து வந்தான், தோள்கள் தினவெடுக்க மீசை துடிக்க துரத்தி வந்தேன், வடமராட்சி ராமன் தான் கொண்டு போகிறான், தோல்வியுடன் திரும்புகிறேன். இதுதான் அவன் முதல் என்னுடைய திருமண ப வாழ்த்திலே அவர் எழுதின பாடல். இப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் இட்ட வரை இருந்து வந்தாங்க. இப்போ டெலிஃபோன் எடுத்து என்னோட கழிச்சு போட்டு சொல்லி மச்சாளுக்கும் சொல்லடா, உனக்காக வேண்டி தானே நான் மச்சாள் உனக்கு தந்தினான் அப்படி நகைச்சுவையாக கேட்பேன். இது ஜெயபாலன் ஒரு பக்கம். இருபத்தி நாலு வயது இருபத்தி மூன்று வயது வரை நாங்கள் எல்லாரும் வந்த வழிதான். பாரதி, பாரதிதாசன், திமிலத்துமரன், நீலாவணன் அந்த கவிதை பாரம்பரியத்தில் வந்தார். அண்மையில் எழுதியிருந்தால் நான் மகாகவியை மிக பின்னு தான் வாசித்தேன். மகாகவியை வாசிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அவருடைய கவிதையில் ஒரு முக்கியமான ரெண்டு மூன்று விடயங்களை நான் பார்ப்பது வழக்கம். ஒன்று, இந்த இன்னலை கண்டு துவழுகிறார், சமூக இன்னலை கண்டு சாதிய இன்னலை கண்டு, அரசியல் துன்பத்தை கண்டு ஒரு பக்கச்சார்பு இல்லாமல் சொல்லக்கூடிய. இங்கே கிருஷ்ணகுமார் இருக்கிற தெரியும், பல்கலைக்கழகத்தில் மாணவர் தேர்தல் வந்தது. தேர்தல் வந்தால் அவர் முதலாம் ஆண்டு, நாங்கள் நாங்கள் முடியும் மூன்றாம் நான்காம் ஆண்டு சிரேஷ்ட மாணவர்கள் கேட்க ஜெயபாலன் போட்டிக்கு இறங்கினார். நாங்கள் எல்லாம் சேர்ந்தார். இறங்கினால் பலத்த போட்டி, பலத்த சண்டை. ஜெயபாலன் பெரும்பான்மையான வாக்குகளால் வென்றார். வென்றால் சிரேஷ்ட மாணவர்களுக்கு முதலாண்டு மாணவன் வந்து ஒரு மாணவர் தலைவராக வாரது கொண்டு பெரிய குழப்பம். இரவிரவாக பெரிய ரோட்டில் மூடி சண்டை பிடிக்கிற எல்லாம் நடந்தது. ஜெயபாலன் இப்போ ஞாபகப்படுத்தினார். இப்போ ஒரு ரெண்டு மணிக்கு அதை பற்றி தான் ஞாபகப்படுத்தினார். அந்த மாணவர் தேர்தலில் வருகின்ற பொழுதுதான் இவனுடைய போராட்ட குணம் வெளியால் எங்களுக்கு தெரிய வந்தது. எல்லாரோடையும் முக்கியமான நீதி தவறி போக மாட்டார். பிரச்சனை வந்துட்டால் அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்து மற்றவர்களுக்காக சண்டை பிடிக்கிற ஒரு இயல்பு அவருடைய இருந்தது. ஏன் நான் இதை சொல்லுகிறேன்னா, இந்த கவிதை அவருடைய கவிதைக்குள்ளே பார்க்கிற பொழுது இந்த சிறுமை கண்டு பொங்குறது, இன்னல் கண்டு பொங்குறது, துன்பம் கண்டு பொங்குறது, ஒரு பக்கச்சார்பாக இந்த ஆளும் வர்க்கத்துக்கு அனுசரணையாகவே இருக்க வேண்டும் என்கின்ற கருத்து இல்லாமல் ஆளும் வர்க்கத்தை விமர்சிக்கின்ற ஆள், அதனால் வேறு பல்வேறு சிரமங்களை எதிர்பார்த்தவர் எனக்கு தெரியும். எனவே அவ்வாறான ஒரு அற்புதமான குணநிலம் மனநிலம் உள்ளது. அவரது கவிதையிலே இங்கே எல்லாரும் பேசியிருக்கிறார்கள். ஒவ்வொரு கவிதையும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு செய்தியை சொல்லும். உலகமாக இருக்கலாம் அல்லது அரசியலாக இருக்கலாம். என் எல்லா கவிதைகளும் எனக்கு பிடிக்கும். அவர்களே எனக்கு எல்லா கவிதைகளும் பிடிக்கும். ஆனால் நான் ஒரு முறை தமிழ்நாட்டிலே ஜெயபாலனை பற்றி பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அப்பொழுது சொன்ன பாடலை தான் இப்பொழுது தலைவர் சொன்னார். விதிக்குரங்கு பித்தறிந்த பஞ்சு த பஞ்சு தலையணையா, அந்த புலம்பெயர் கவிதையை நான் மேற்கோள் காட்டி அங்கே பேசினேன். அந்த வகையிலே ஒரு அந்த கோயில என்ன ஒரு குயிலொன்றின் துயரம் போல போல அவருக்குள்ளே ஒரு துயரம் இருக்குது. இந்த நாட்டை விட்டு போன துயரம் இருக்குது, இந்த நாட்டில் நடக்கிற துயரம் இருக்குது. இப்போ நீங்கள் நம்ப மாட்டீர்கள், நான் நேற்று எங்களுடைய நண்பர் சோப்பாவை சொன்ன நான் நினைக்கிறேன். அவருடைய வீடு மல்லாவியில், அவருடைய வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன். அவருடைய முன்கேட் முல்லைத்தீவு தொகுதி, பின்வேலி கிளிநொச்சி தொகுதி. யாரும் நம்ப மாட்டீர்கள். நான் நினைக்கிறேன் ஒரு அறுபது ஏக்கருக்கு மேலே அவ்வளவு பெரிய கிணறுகள்.
முன்கை முல்லைத்தீவு தொகுதியால் போய் கிளிநொச்சி தொகுதியால் வெளிக்கிட்டு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலச்சுவாந்தற்ற மகன். ஆனால் தகப்பன் ஆதரவோடு இருக்கீர். தகப்பனுடைய முரண்பட்டு கொண்டு வீட்டை விட்டு வெளியேறும். தாய் அதை பற்றிய தன்னுடைய அம்மாவை பற்றி எழுதி எழுதுகிறார். இதிலே ஒரு உணர்வு பூர்வம் அந்த புது கவிதைக்கும் மரபு கவிதைக்கும் அதுக்கு நான் வக்காலத்து வாங்க விரும்பவில்லை. நான் இந்த புது கவிதை என்று வருகின்ற இந்த கவிதை மரபை ரசிக்கிறதுல ரெண்டு அம்சங்களை நான் ரசித்து கொள்கிறேன். நான் விமர்சிக்கவோ விமர்சகனோ அல்ல. ஆனால் ஒன்று, எங்களுடைய மனதை தொடவும். அந்த மனதை தொடுகிறதுக்கு தக்க ஒரு ஓசை ஒழுங்கும் அதுக்குள்ள இருக்கும். இப்போ சங்ககால புறநானூற்று பாடல்கள் பாருங்க. யாழ்ப்பாணத்தை பற்றி எழுதிக்குள்ள இந்த ஒரு இடத்தை எழுதுகிறார் கவிதை, நீங்கள் பாய்ச்சி பார்ப்பு சொல்வார்கள். இந்த யானை புக்கு புறநானூற்றில் பாட்டு வருது, ரமேஷுக்கு தெரியும். தானும் வாய்க்குள்ளே போவதை விட காலுக்கு மீறி போகிறது கூட இருக்கும். யானை புக்க புலம்போல தானும் உண்ணாது பிறகு அந்த புறநானூற்று பாடலில் அதே சாயலில் அதில் தாக்கமோ என்னவோ எங்கட இந்த போராட்டத்தை கொண்டு வரேன். இப்போ புறநானூறு ஆளும் வர்க்கத்துக்கு அனுசரணையாக பாடப்பட்ட போதிலும் இந்த கவித்துவத்தின் உட்பொருள், கவித்துவத்தின் பாடுபொருள் பல்வேறு இடங்களில் நான் இதை குறித்து வச்சிருக்கிறேன். நான் அது
யானை கவிதை யானை கவிதை.
யானை யானை இந்தியா டுடேயில் வந்தது. யானை எங்கே இருந்தாலும் ஜெயபாலன் என்று கண்ட உடனே நான் அதை ரெண்டு தரம் வாசிக்கிற வழக்கம். அதுலேயும் ஒரு முக்கியமான உணர்வு, மன்னிக்கோணம். இப்போ இந்த சூழ்நிலையில் நான் அப்படி சொல்கிற சரியோ தெரியாது. இந்த யானை என்ற கவிதை இந்த இஸ்லாமியர்களை வெளியேற்றினக்கு பகழினது. உண்மையாக இஸ்லாமியர்களை வெளியேற்றினது எனக்கு உடன்பாடு இல்லை, அது வேறு விஷயம், தனிப்பட்ட முறை. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லலாம். இஸ்லாமியர்களை ச சண்டையெல்லாம் முடிஞ்சு யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டிக்கு இஸ்லாமிய மாணவர்கள் வந்து எல்லோரும் வந்தார்கள். வந்து தங்களோட முஸ்லீம் மஸ்ஜித், நான் ஏனென்றால் நான் இடைக்காலத்தில் கிறிஸ்தவ இஸ்லாமிய நாகரிகத்துறைக்கு தலைவராக இருந்தேன். அந்த தலைவராக இருந்ததால் அவர்கள் என்னட்ட வந்து அழைத்தார்கள், நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டு வைக்கணும் இப்படி. அப்போ நான் போக அதில் பேசின அத்தனை எங்களுடைய சகபாடிகள், எங்களோட படித்தவர்கள் எல்லாம் அரசாங்க அதிபராக இருக்கிறார்கள், கஸ்டம்ஸ் டைரக்டராக இருக்கிறார்கள், பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறார்கள். இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள புத்திஜீவிகள் இந்த முஸ்லீம்கள் வெளியேற்றினதை பற்றி வாய் திறக்கவில்லை, நீங்கள் சொல்லியிருக்கலாம். என்ன பதில் சொன்னார் தலைவர், இப்போ பேசிக்கொண்டிருக்கிறீர், நீங்கள் சொல்லியிருக்கலாம் என்று திருப்பி திருப்பி சொன்னார். எனக்கு உண்மையாக கவலையாக இருந்தது. ஆனால் என்னுடைய அதை சாணக்கியத்தை எப்படி வெல்லலாம் என்றால், நீங்கள் சொல்வது உண்மை, ஆனால் சொல்லி இருக்கலாம் என்ற பயத்தில் நாங்கள் சொல்லிட்டோம்.
சொல்லி பேந்து இருக்கலாம், நீங்கள் சொல்லியிருக்கலாம் சொல்லியிருக்கலாம், நான் சொல்லி பேந்து இருக்கலாம் என்ற பயத்தில் தான் நாங்கள் சொல்லி அதே அவர்கள் இன்டர்நெட் எல்லாம் போட்டு வெளிநாட்டில் முடியாது கரை பேர் வந்து போக முடிஞ்ச உனக்கு என்ன உந்த வேலை தேவையில்லாத வேலை பார்த்தேன் அப்படி சொ அப்படியான சூழ்நிலையும் இருக்குது. எனவே அந்த இஸ்லாமியர்களை வெளியேற்றினை பற்றி எட்டாவது பி அப்படித்தானே அருமையான கவிதை. நான் முழுக்க வாசித்து காட்டல, வாசிச்சா இல்லை எல்லா கவிதைக்கும் அடையாளம் வச்சிருக்கிறேன், எல்லாத்தையும் ஹைலைட் அடிச்சிருக்கிறேன். இன்னும் இங்கே பேசுகிறவர்களுக்கு விட்டு கொடுக்கணும். தலைவருக்கு இன்னொரு சந்தர்ப்பம் இருக்கட்டா இடைக்கிடையே பேச இடையிடையே இடைப்புறவர்களாக ஒரு ஒரு விதத்தை சொல்லி முடிக்கிறேன் நேரம். ஒரு தத்துவார்த்த ரீதியாக சமூகம் சார்ந்த, அரசியல் சார்ந்த, பண்பாடு சார்ந்த, மற்றவர்கள் சொல்ல துணியாத விடயத்தை, சொல்ல பயந்த விடயங்களை துணிஞ்சு சொல்லுகின்ற ஒரு துணிச்சல் இருந்தது. இந்த ஆடுகளம் படம் வந்த பொழுது நான் திருமணம் செய்து முதலாவது மனைவியோடு போய் வெலிங்டன் தியேட்டரில் பார்த்த படம் அழியாத கோலங்கள். அதுக்கு பிறகு பார்த்த படம் ஆடுகளம், மனைவியோடு போய். ஏனென்றால் ஜெயபாலன் நடிக்கிறார், ஜெயபாலனுடைய கட்டாயம் பார்க்கணுன்றதுக்காக தியேட்டரில் போய் பார்த்தது ஆடுகளம். அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் நான் சந்தித்து கதைச்சேன். நான் அவருடைய சினிமா வாழ்க்கையை பற்றியெல்லாம் நிறைய சொன்னேன். அதுக்கும் இந்த கவிதை கவிதைக்கும் எழுதியிருக்கிறார்களை பற்றி என்ன ஒரு ஒரு கவிதையும் மார்க் பண்ணி
எழுபத்தி நாலாம் எழுபத்தி நாலு.
எழுபத்தி நாலாம் ஆண்டு ரைட் ரைட் அங்கே ஒவ்வொரு நீங்கள் இந்த இந்த வெளியிட்டதானே இந்த புத்தகத்தை எல்லோரும் வாங்கி இதிலே எல்லாத்தையும் கட்டுரைகளை படிக்கணும். ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு போக்கு. ரமேஷ் அருமையான கட்டுரை எழுதுகிறார், சுமன் நல்லா அளிக்கிறார். ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு பார்வையில் அவர் முழுமையாக கொண்டு வந்திருக்கிறார். கடைசியாக எழுபத்தி நாலாவது பக்கத்தில் அவர்கிட்ட கவிதை எழுதியிருக்கிறார் நெடுந்தீவு ஆட்சிக்கு. நான் வரும் இப்போ ரெண்டு மூணு தரம் நெடுந்தீவு போயிருக்கிறோம். நெடுந்தீவுக்கு போனால் கள்ளு குடிக்காம வரையிலாது, தலைவர் மன்னிக்குவான். ஆனால் அவன் குடியாது, உடம்பில் வலு கவனம். சாப்பாடு இப்போ என்னவோ தெரியாது, சாப்பாடு அதில் மிக கவனம். உரைப்பு முட்டையை கொடுத்தாலும் மஞ்சள் கருவை தூக்கி வச்சுட்டு தான் வெள்ளை கருவை தான் சாப்பிடுவான். ஏனென்றால் அப்படிப்பட்ட சில கட்டுப்பாடான ஒழுங்குகளும் அவரிடம் இருந்தது. என் நெருங்கிய நண்பனுக்கு இப்படி ஒரு நூல் சிறப்பிதழ் வருவதற்கு நான் மிக மகிழ்ச்சி. அவரோடு பேசுவேன், கதைப்பேன். அவர் சு உடல்நலம் மாறி இங்கே யாழ்ப்பாணம் வருவார், வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த நூலை இவர் வெளியிட்டு வைக்கிறேன். இந்த நூலிலே இருக்கிற கட்டுரைகளுள் ரமேஷ் எழுதிய கட்டுரை, சுமன் எழுதிய கட்டுரை என்னை பொறுத்தவரையில் ராகவன் எழுதிய கட்டுரை மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. இது விமர்சனம் அல்ல, நான் ரசிக்கிறேன். அதை நீங்கள் வாங்கி படிக்கலாம். இந்த ஜெயபாலனுடைய தோற்றம் எல்லாருக்கும் தெரியும். மிக மகிழ்ச்சிகரமான ஒரு மனிதன். நான் நன்றியையும் சொல்லி அமைக்கிறேன். நன்றி, வணக்கம்.